அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தில் காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு சொல்லியபடியே உங்களையும் என்னையும் இந்த காலை மன்னா செய்தியை பார்க்கிற அனைவரையும் ஆண்டவர் 1000 மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். சோத்ரம். இந்த 1814வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். அது எதற்கென்று பார்க்கும்போது, நம்முடைய பட்டணத்திலே தேசத்திலே ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களுக்காக, நல்ல சுகத்திற்காக, ஆரோக்கியத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அது மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் தேசத்திற்கு எல்லா ஊழியக்காரங்களையும் தேவன் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக. சோத்திரம். அது மட்டுமல்ல, இந்த 1814வது காலைமன்னா நிகழ்ச்சியிலே ஒரு வார்த்தையை, இயேசு சொன்ன வார்த்தையை தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது, என் சபையை நான் கட்டுவேன். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு சொல்கிறார், என் சபையை நான் கட்டுவேன் என்று சொல்லுகிறார். ஒரு வேத பகுதி வாசிக்க கவனமாய் கேளுங்கள். மத்தேயு சுவிசேஷம் 16ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்க 18ஆம் வசனத்தில், மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்பதே. அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். நன்றாக கவனிங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுருவை நோக்கி சொல்லுகிறார், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் ஒன்று மேற்கொள்ள முடியாது. சபையை கட்டுவது ஆண்டவர் தான் சபையை கட்டுகிறார். ஆண்டவர் கட்டுகிற சபையும் இருக்கிறது, நாம் கட்டுகிற சபையும் இருக்கிறது. நாம் கட்டுகிற சபையிலே பிரச்சனைகள் எழும்பலாம். ஆனால் என் சபையை கட்டுவேன் சொன்ன ஆண்டவர் உடைய வார்த்தையின்படி கட்டுகிற சபையிலே எந்த பாதாளத்தின் வாசல்களும் சபையை மேற்கொள்ள முடியாது. அல்லேலூயா. சபைக்கு விரோதமாக எந்த மனிதரும் அது மேற்கொள்ள முடியாது. ஏன்னு சொன்னால், கர்த்தர் கட்டுகிற சபையில யாரும் மோத முடியாது. அந்த சபையவோ சபை நடத்துகிற ஊழியரையோ அந்த ஊழியத்தையோ எந்த பாதாளத்தின் வாசல்களும் மேற்கொள்ள முடியாது. காரணம், அவர் சொல்லியிருக்கிறார், என் சபையை கட்டுவேன். ஆண்டவர் கட்டியிருக்கிற சபையில எந்த நபரும் யாரும் எந்த பிசாசின் கிரியைகளும் எந்த பாதாளத்தின் வாசல்களும் இயேசு கட்டின சபையை மேற்கொள்ள முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதே அதிகாரத்தில், அதே மத்தேயு சுவிசேஷத்தில் 21ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனம் இருக்கிறது. 21ஆம் அதிகாரம் 44 சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நொறுங்கி போவான், இது எவன் மீது விழுமோ அவனை நசுக்கி போடும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசுநாதரே சொல்லியிருக்கிறார். அதான் சொல்றாரு, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், இந்த கல்லின் மேல் விழுகிற எவனும் நினைச்சுவான் நசுங்கிருவான். அதனால சபைக்கு விரோதமாய் நாம் ஒன்றும் பேசக்கூடாது. ஏன்னா சபை யாருடைய சபை? இயேசுடைய சபை. இயேசுதான் சபையை கட்டியிருக்கிறார். இயேசு சபையை கட்டி இருக்கும் போது அந்த கல்லின் மேல் நானும் நீங்களும் மோதக்கூடாது. சபை என்பது ஒரு கல். அல்லேலூயா. அந்த கல்லின் மேல் மோதுகிறவன் நொறுங்கி போவான். அந்த கல் எவன் மீது விழுமோ அது அவன் நசுக்கி போடும் என்று சொல்லி இயேசுநாதரே சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே நான் அன்பாய் சொல்கிறேன், ஆண்டவர் நமக்கு கொடுத்த சபை ஒரு கல் போல, அது இயேசுதான் கட்டியிருக்கிறார். நம்ம நினைக்கிற சபையை நம்ம கட்டிட்டோம், நம்ம ஜெபத்துல கட்டிட்டோம், நம்ம முழங்கால்ல கட்டிட்டோம், நம்ம அங்கங்கே பிரிச்சு கட்டிட்டோம். இல்லவே இல்லைங்க. நீங்க எதை செய்தாலும் பரவாயில்லை, ஆனா சபையை கட்டுவது இயேசு. அல்லேலூயா. அதான் சொல்றாரு, என் சபையை நான் கட்டுவேன். ஆண்டவர் தான் சபையை கட்டி எழுப்புகிறவர். நம்மளை ஒரு கருவியாக பயன்படுத்துவார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, பைபிள் வாசிக்கும் போது ஆண்டவர் யுத்தம் பண்ணுவாராம். ஜனங்களாம் யுத்தத்துக்கு போவாங்களாம். ஆனா யுத்தம் பண்றவர் யார் தெரியுமா? இயேசுதான் யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் தான் யுத்தம் பண்ணுவார். நம்ம சும்மா தான் இருப்போம். அல்லேலூயா. அதாவது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்க சும்மா இருப்பீங்க. அதான் சொல்றாரு, என் சபையை கட்டுவேன். அப்போ ஆண்டவர் தான் ஒவ்வொரு திருச்சபையை கட்டி கொடுத்திருக்கிறார். அப்போ அவர் கட்ட திருச்சபை மேல நானோ நீங்களோ எந்த விதத்திலையும் அந்த சபைக்கு விரோதமாய் நம்ம எழும்பக்கூடாது. அல்லேலூயா. ஏன்னா இயேசு கட்டின திருச்சபைக்கு விரோதமாய் நானோ நீங்களோ எழுப்பிட்டோம் அப்படின்னா சரி, அதை கிரகிக்க முடியாது, பெரிய ஆபத்துகளை சந்திப்பதற்கு. எனவே ஆண்டவர் தான் சபையை கட்டியிருக்கிறார். ஆண்டவர் தான் ஊழியக்காரரை அழைத்து அந்த சபையில வைத்திருக்கிறார். ஆண்டவர் தான் சபையில ஊழியங்களை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் தான் சபையில ஆத்துமாக்களை கொடுத்திருக்கிறார். அது எப்படி பாஸ்டர் கேட்கலாம். அப்போஸ்தலர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 47 சொல்லப்பட்டிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்தார். சபையை கட்டினதும் இயேசுதான், சபையில ஆத்துமாக்களை கொண்டு வந்ததும் இயேசுதான், சபையில ஊழியக்காரர்களை வைத்திருப்பதும் இயேசுதான். ஆகையினால அந்த கல்லின் மேல் யாரும் மோதிடக்கூடாது.
அல்லேலூயா. சபை என்பது ஒரு கல் போன்றது. அதான் சொல்றார், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டு சொல்லியிருக்கிறாரா? அதே இயேசு சொல்றாரு, இந்த கல்லின் மேல் மோதுகிறவன் நொறுங்கி போவான். ஏன் அந்த சபைக்கு விரோதமா நீங்க நானும் பேசக்கூடாது. இந்த சபையின் ஊழியங்களை குறித்து நீங்க நானும் பேசக்கூடாது. அந்த சபையில் இருக்கிற ஊழியக்காரங்களே, ஊழியக்கார குடும்பத்தையோ வேற எவரும் பேசுவதற்கு ஆண்டவர் அதிகாரம் கொடுக்கலை. யாரையும் நியாயம் தீர்ப்பதற்கு ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கோ அந்த அதிகாரத்தை கொடுக்கலை. கர்த்தர் கொடுத்த அதிகாரம் ஒன்றுதான், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். அல்லேலூயா. ஐயா, நம்ம செய்ய வேண்டிய ஒரே வேலை என்ன தெரியுமில்ல? ஆண்டவருடைய நற்செய்தி பணியை அறிவிக்கத்தான் ஆண்டவர் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நற்செய்தியை பரப்பணுமே தவிர துர்ச்செய்தியை பரப்பக்கூடாது. ஐயா, சபைக்கு உள்ளே இருந்து வெளியே இருந்து ஒருபோதும் சபைக்கு விரோதமாக, ஊழியக்காரருக்கு விரோதமாக, அவங்க குடும்பத்துக்கு விரோதமாக, விசுவாசிகளுக்கு விரோதமாக நம்ம ஒருபோதும் துர்ச்செய்தியை பரப்புவோம் என்று சொன்னால் பூமி பிளந்துரும். கவனம். ஏன்னா என் சபையை நான் கட்டுவேன் சொல்லியிருக்கிறாரு. எல்லா சபையும் கர்த்தர் கட்டின சபை, நம்ம கட்டல. நம்ம அவர் கட்டுவதுக்கு நம்ம பயன்படுத்திட்டார், அவ்வளவுதான். அல்லேலூயா. அதனால சபை இவங்க சபை தானே, அவங்க சபை தானே அப்படின்னு சொல்லி கிடையவே கிடையாது. ஆண்டவர் சபையை கட்டுவதற்கு உங்களை என்னையும் கருவியாக பயன்படுத்தினாரே ஒழிய சபையை கட்டினது இயேசு. அல்லேலூயா. சபையில ஆத்துமாக்களை கொண்டு வந்தது இயேசு. சபையில ஊழியக்காரனை கொண்டு வந்தது இயேசு. சபைக்குள்ள உங்களை என்னையும் கொண்டு வந்தது இயேசு. சபைக்குள்ள ஊழியத்தை கொடுத்தது இயேசு. சபையில ஆராதனையை கொடுத்தது இயேசு. அப்ப இந்த ஊழியத்திற்கு விரோதமாய் நம்ம ஒருபோதும் நாவு அசைக்கப்படக்கூடாது. அல்லேலூயா. நற்செய்தி எதுவோ அதை பரப்ப வேண்டும். நல்ல செய்தி இருக்கிறது. இயேசு உங்களுக்காக ரத்தம் சிந்தினார், இயேசு உங்களுக்காக ஜீவிக்கிறார், நீ தேடுகிற நிம்மதி இயேசுவிடம் உண்டு, நீ விரும்புகிற ஆசீர்வாதம் இந்த சபையில இருக்கிறது என்று சொல்வதுதான் நற்செய்தி. இதை சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆசீர்வாதம். இந்த சபையை குறித்தோ, இந்த சபை, இந்த எல்லா சபையை குறித்தோ, அதில் ஊழியக்காரர்களை குறித்தோ, அதில் இருக்கிற விசுவாசிகளை குறித்தோ தவறாக சொல்லுவோம் என்று சொன்னால் நீங்கள் இந்த கல்லின் மேல் மோதுகிறீர்கள் என்று அர்த்தம். இயேசு சொல்லியிருக்கிறாரு மத்தேயு 21:44, இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நொறுங்கி போவான். ஐயா, நான் சொல்லலை, இயேசுநாதரே சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப கவனமா பேசுங்க, சபைக்கு விரோதமாய் பேசாதீங்க, சபையில ஏற்படுத்த ஊழியக்காரனுக்கு விரோதமாய் பேசாதீங்க, அவங்க குடும்பத்துக்கு விரோதமாய் பேசாதீங்க, விசுவாசிகளுக்கு விரோதமாய் பேசாதீங்க, அங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று கேட்டு பேசாதீங்க. அல்லேலூயா. நற்செய்தியை பரப்புங்க. இயேசு ஜீவிக்கிறார் என்பதை சொல்லுங்க. இயேசு இந்த சபையில வாசம் பண்றாருன்னு சொல்லுங்க. இயேசு எனக்குள்ள இருக்கிறான்னு சொல்லுங்க. அதாங்க நற்செய்தி.
அதான் சபை கட்டுறது. அல்லேலூயா. ஆனா சபைக்கு விரோதமாய் எழும்புவோம் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்பார். ஏன் தெரியுமா? சபையை கட்டினது இயேசு. சபைக்காக ரத்த சிந்தினவர் இயேசு. சபையை சந்திக்க வரப்போகிறவர் இயேசு. சபை ஒரு கல் போன்றது. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில் சொல்லியிருக்கிறார். எந்த பாதாளத்தின் வாசலும் சபையை ஒருபோதும் மேற்கொண்ட சரித்திரம் கிடையாது. அல்லேலூயா. ஐயா, இயேசு ஒரு கிராமத்தில் சென்று சபையை கட்டியிருப்பார்னா அந்த சபை யாரும் மேற்கொள்ள முடியாது. நம்மளா கட்டினா தான் சபைக்கு விரோதம் ஆட்கள் வருவான். அல்லேலூயா. சபையை இயேசு கட்டியிருப்பார் என்று சொன்னால் அந்த சபைக்கு விரோதமாக எந்த பாதாளத்தின் வாசல் வர முடியாது. அதனால அன்பாய் சொல்லுகிறேன், சபைக்கு விரோதமாக யாரும் கை நீட்டாதீர்கள், விரல் நீட்டாதீர்கள். அல்லேலூயா. உங்களுக்கு எச்சரிப்புண்டாக சொல்லுகிறேன். இயேசு சொல்லியிருக்கிறார், இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நொறுங்கி போவான், இந்த கல் எவன் மீது விழுமோ அவனை நசிக்கு போடும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆகினால சபையை கட்டினது இயேசு, சபைக்குள் ஆத்துமாக்களை கொண்டு வந்தது இயேசு, சபையில ஊழியக்கார குடும்பத்தை ஏற்படுத்தினது இயேசு, சபையில ஊழியங்களை கொடுத்தது இயேசு. அப்ப இந்த கல்லின் மேல மோதாதீங்க, கல் மேல மோதாதீங்க, நீங்க நொறுங்கி போவீங்க. இந்த கல் உங்க மேல விழுவதற்கு அனுமதிக்காதீங்க. சபைக்கு விரோதமாய் பேசாதீங்க. ஏன் கர்த்தர் கட்டின சபைக்கு விரோதமாய் யாரும் முறுமுறுக்காதீங்க, யாரும் அதுக்கு விரோதமாய் பேசாதீங்க. எந்த திருச்சபைக்கு விரோதமாய் பேசாதீங்க, எந்த ஊழியக்காரனுக்கு விரோதமாய் பேசாதீங்க, எந்த விசுவாசிகளுக்கு விரோதமாய் பேசாதீங்க. அந்த சபைகளுக்கு நன்மை உண்டாக பேசுங்க. அந்த சபை பக்தி விருத்திக்கு ஏதுவாக பேசுங்க. அந்த சபை வளர்ச்சிக்கு ஏதுவாக பேசுங்க. நீங்க சுகமா இருப்பீங்க. ஆண்டவர் இயேசு உங்களை 1000 மடங்கு உயர்த்துவார். அல்லேலூயா. ஐயா, ஆண்டவர் சபையை கட்டியிருக்கிறாருங்க. அதான் சொல்லி இயேசு தான் சொல்லுக்காரு, என் சபையை நான் கட்டுவேன். இப்போ ஆண்டவர் கட்டின சபையில போய் நீங்க மோதினீங்க அப்படின்னா நீங்க எப்படி இருப்பீங்க? மண்டை தாங்க உடஞ்சிரும். மாதிரி நமக்கு மாதிரி பித்தம் பிடிச்ச மாதிரி ஆயிரும். கல் மேல மோதினா எப்படி இருக்கும்? பாறை மேல மோதினா மண்டை எப்படி இருக்கும்? ரத்தம் உறைஞ்சி அவன் கோமா சர்ச்சுக்கு போயிடுவான். அதனால கல் மேல மோதாதீங்க, சபை மேல மோதாதீங்க, ஊழியக்காரன் மேல மோதாதீங்க, ஊழியக்காரன் குடும்பத்து மேல மோதாதீங்க. அது மாத்திரம் விசுவாசிகளுக்கு விரோதமாய் பேசாதீங்க. சபைக்குள்ள இருக்கிற விசுவாசியை நீங்க ஆசீர்வதிங்க.
அல்லேலூயா. உங்க கர்த்தர் எழுப்பி கொடுத்த ஊழியத்தை நீங்க ஆசீர்வதிங்க. அந்த ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, ஊழியக்காரனுக்காக ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் கட்ட சபைக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் இயேசு உங்களை 1000 மடங்கு ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். அப்பா, நீங்க சொன்னீங்க ஆண்டவர், என் சபையை கட்டுவேன் சொல்லிக்கங்கப்பா. நீங்க கட்டப்பட்ட சபையை நீங்களே ஆசீர்வதித்து உயர்த்துங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.